Hello friends, welcome to ThamilSakthi YouTube channel. இன்னைக்கு பார்க்க போற ஆன்மீக தகவல் மிகவும் முக்கியமான தகவல், எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல். அது என்ன தகவல் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலை பத்தி தாங்க. நிலைவாசலை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கணும், அது எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணணும், எவ்வளவு மங்களகரமா வச்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஒரு சிலர் நீங்க வந்து நினைக்கலாம், நிலைவாசல் தானே, அதுல என்ன அலங்காரம் பண்ண போறீங்க அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். நிலைவாசல் தானே, அது எப்படி வேணா இருக்கட்டும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நம்மளோட குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் வந்து இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல தான். நம்ம முன்னோர்கள் வீட்டிலெல்லாம் முன்னெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, நம்ம கிராமங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா நிலைவாசல் வந்து அந்த நிலப்படின்னு வந்து ஒரு கோயில் மாதிரி சிற்பமா அமைச்சு இருப்பாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் உள்ள இடம் வந்து நிலைவாசல். நம்ம ஒரு சிலர் வந்து பூஜை ரூம் மட்டும் சுத்தமா இருக்குந்தா போதும், பூஜை ரூம்ல தான் கடவுள் இருக்கும், வந்து உட்காரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது தவறு. நம்ம பூஜை ரூமை விடவே முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் தான். ஒரு சில பணக்கார குடும்பங்கள் நீங்க பார்த்துருந்தா தெரியும், நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நிலைவாசல் எந்த அளவுக்கு மங்களகரமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு மங்களகரமா வச்சிருப்பாங்க. எவ்வளவு அலங்காரம் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்களை வைக்க முடியுமோ அந்த பொருட்களை எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அவங்க வீடு எப்பயுமே சுபிக்ஷமா இருக்கிறதையும், வீட்டில் எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பதையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒரு சில வீட்டில் அந்த நிலைவாசல் கவனிப்பு இல்லாம அது ஒரு பாலடைந்து குப்பையா தூசியா அழுக்கடைந்து ஒரு மாதிரி இருந்தாலே அந்த வீட்டுல தீராத நோயும் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் பண பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நீங்க உள்நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிலைவாசலை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீடு சுபிக்ஷமா இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம நிலைவாசலை எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நம்ம நிலைவாசலை எப்பயுமே சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அதை மங்களகரமான பொருட்கள் சில பொருட்கள்லாம் இருக்கு. அந்த பொருட்களா நம்ம வச்சனாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட குலதெய்வம் வந்து அந்த இடத்துல உட்காருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப நம்ம நிலைவாசலை வந்து பன்னீர் கொஞ்சம் தெளிச்சு, அப்படி பன்னீர் இல்லைன்னா சுத்தமான தண்ணி சுத்தமான துணியை வச்சு நம்ம அதுக்குன்னு ஒரு துணி தனியா வச்சுக்கிட்டு நம்ம எப்பயுமே வெள்ளி செவ்வாயாவது, அதாவது தினமும் நம்மளால பராமரிக்க முடியல அப்படின்னு இருந்தா கூட வெள்ளி செவ்வாய் நேரங்கள்லயாவது நம்ம அந்த நிலைவாசலுக்கு மங்களகரமான பொருட்களை சேர்த்து அந்த இடத்தையே கோவில் மாதிரி மாற்றி இருக்க வேணும். அதுக்காக தான் நம்ம வந்து முன்னோர்கள் வெள்ளி செவ்வாயிலையாவது வீடு சுத்தமா விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க.
அப்படிப்பட்ட அந்த 2 நாட்களாவது அந்த நிலைவாசலை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சள்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது இந்த மாதிரி பொருட்கள், வாசனை திரவியம் மிக்க பொருட்களையும் சேர்த்து பன்னீரோட சேர்ந்து கலந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். இப்படி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மா கோலம் போடுங்க. மா கோலம் போடுறதுனால எறும்புகளுக்கு உணவளிக்கிறதா சமம். அதுக்காகவே நம்ம மா கோலம் போடலாம். மாவிலை தோரணம் நம்ம கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாக்க மாவிலை தோரணம் கட்டலாம். வாய்ப்புகள் இல்லைன்னா பரவாயில்லை. நம்ம வாசனை மிக்க நல்ல வாசனை உள்ள பூக்களை வந்து அந்த இடத்துல நிலைவாசலுக்கு நம்ம வைக்கலாம். கண்டிப்பாக இரண்டு பக்கமும் எலும்புச்சம்பழம், அதாவது எலும்புச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து ஒரு பகுதி வந்து மஞ்சள் தடவியும் ஒரு பகுதி வந்து குங்குமம் தடவியும் நம்ம வைக்கலாம். வீட்டுக்குள்ளே போகும்போது நம்ம ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் வந்து மஞ்சள் வச்ச எலும்புச்சம்பழத்தையும் இடது பக்கம் வந்து குங்குமம் வச்ச எலும்புச்சம்பழத்தையும் நம்ம வச்சோம்னாக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை அந்த எலும்புச்சம்பழம் இழுத்துக்கும். இதனால் நம்மளோட வார வாரம் இதை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாக்க நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு குட் வைப்ரேஷனையே கொண்டு, அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ளதை மட்டுமே இழுத்து கொண்டு வர்றதுக்கு இந்த எலும்புச்சம்பழத்துக்கு அந்த விதமான சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுங்களில் நம்ம வீட்டு நிலைவாசல் முன்னாடி உருளி வைக்க முடிகிற இடம் இருக்கிறவங்க உருளி வைக்கலாம். அதில் நல்ல கிராம்பு, ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி இதெல்லாம் சேர்த்து கலந்த தண்ணீரில் நல்ல வாசனை மிக்க பூக்களை இல்லை கலர் கலரான நிறமுள்ள பூக்களை நீங்கள் போட்டு வச்சாலும் அது அலங்காரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து நல்ல சக்திகளையே குட் வைப்ரேஷனையே நம்ம வீட்டுக்கு இழுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும். அதை விட இன்னும் அதிகப்படியான ஒரு ஈர்ப்பு சக்தியுள்ள பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு. இந்த உப்பு, கல்லுப்பை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. அந்த கல்லுப்புக்கு நல்ல சக்திகளை கொண்டு வர மட்டுமே சக்திகள் அதிகம் இருக்குது. இந்த உப்பை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட திறன் மிக்க அந்த உப்பை வந்து நம்ம வீட்டு முன்னாடி ரெண்டு பக்கமும் அகல்ல ரெண்டு நிலை வாசல்ல ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா அது இன்னும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையே நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே மல்லிகைப்பூ கிடச்சதுன்னா நம்ம நிலைவாசலில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்கனாலே அதுவும் நல்ல குட் வைப்ரேஷனை கொடுக்கும். இன்னும் அதிகப்படியாக வந்து நம்ம பார்க்க போனாக்க நம்ம நிலைவாசலில் எப்பயுமே வந்து ஊதுபத்தி, நல்லா வாசனை மிக்க ஊதுபத்தி, தீப தூபங்கள் காமிக்கிறத நீங்கள் வந்து வழக்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீடு என்றைக்குமே வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வீடு எப்பயுமே சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் கொண்டு வரும். அந்த குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய நிலைவாசலை நம்ம சொன்ன மேல்படி சொன்ன மாதிரி நல்ல மாக்கோலம் போட்டு பூ, நல்ல வாசனை மிக்க பூவும் நல்ல வாசனை திரவியமிக்க மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நிலைவாசலை சுத்தப்படுத்தி மங்களகரமாக வச்சோம்னாக்க நம்ம வீட்டில் என்றைக்குமே பணத்தடைன்றதே இல்லாமல், நல்ல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வீடு என்றைக்குமே சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதில் நம்ம மஞ்சள் குங்குமத்தை வந்து 2 நாளைக்கு ஒரு முறை இல்லைன்னா 3 நாளைக்கு ஒரு முறை மாற்றி வச்சுக்கிட்டு இந்த எலும்புச்சம்பழத்தையும் இதே மாதிரி நம்ம மாற்றி வச்சுக்கிட்டே வந்தோம்னாக்க நம்ம வீட்டில் நல்ல குட் வைப்ரேஷனே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.